ஸ்பெஷலான முறையில்
முருங்கைக்காய் பொடி வறுவல்ண்ணா.
கருவேப்பிலை, மஞ்சப்பொடி, கல் உப்பு, தக்காளி, செக்கெண்ணெய், சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம், கொத்தமல்லி, மிளகு, சாதம் அடிக்க ரைஸு, வரமிளகா,
இஞ்சி
வரமிளகா.
பெருஞ்சீரகம், முருங்கைக்காய்.
மிஸ்டர் சாங், பாத்திரத்தை எதுக்கு வச்சுருக்கீங்க?
அண்ணா. இப்போ இந்த மசாலாலாம் வறுக்க போகிறோண்ணா. வறுத்து தான் இடிக்கணும், அதுக்காக வச்சுருக்கோண்ணா.
ஓ,
மிளகு போடுறோண்ணா, அதுலேயே ஜீரகம் சேர்க்குறோண்ணா.
ரெண்டாவது ஜீரகமா?
ஜீரகம்ண்ணா.
முதலே சேர்த்துறீங்க.
ஆமாங்கண்ணா. மூணாவது பெருஞ்சீரகம்ண்ணா.
அரிசி இப்போ போடுவீங்க,
இது மூணு ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கிறோண்ணா.
அதுக்கப்புறம் அரிசியா?
ஆமாங்கண்ணா.
லேசாக வறுத்தா போதும் இல்லையா?
போதுங்கண்ணா. நம்மளது இரும்பு கடாய்ண்ணா, அனல் வந்து அதிகமாக இருக்கும்.
ஏற்கு ஏற்கு அனல் பறக்குது. ஏற்கு.
காஞ்ச மிளகா
வர மிளகா. ம்,
நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம்ண்ணா. இப்போ காஞ்ச மிளகா வந்து நம்ம ஒரு பதினஞ்சு மிளகா சேர்த்துருக்கோண்ணா. காரம் அதிகமாக வேணும்னா மிளகு அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து மிளகு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் போட்டிருக்கோண்ணா.
ஓகே.
இப்போ மிளகாய் வந்து ஒரு பதினஞ்சு மிளகா சேர்த்துருக்கோண்ணா. முக்கியமானது வந்து எண்ணெய் ஊற்றாமல் இந்த மாதிரி வ வறுத்து எடுக்கணும்ண்ணா. இது வந்து இதில் எடுத்து வர கொத்தமல்லிண்ணா.
கொத்தமல்லி.
தொடச்சி முக்கியமானதுண்ணா அரிசி.
முருங்கை தானே முக்கியமானது, அரிசி முக்கியமானதுன்றாங்க.
இது அப்படியே அரிசியை வறுத்து மட்டும் எடுத்துக்கிறோண்ணா. ஒரு லைட்டாக லைட்டாக ப்ரௌன் கலர் மாறும், அப்போ நம்ம எடுத்துக்கிறோம். அரிசி வந்து ஒரு ஐம்பது கிராம் மட்டும் தான் சேர்த்துருக்கோண்ணா. ஒரு கிலோ முருங்கைக்காய்க்கு நம்ம நான் சொல்கிற அளவல்லண்ணா. வர கொத்தமல்லி வந்து நூறு கிராம் சேர்த்துருக்கோண்ணா. அப்போ தான் நல்லா திக்காக இருக்கும். வறுத்த மசாலாவெல்லாம் பொடியாக்க போகிறோண்ணா.
ம்,
அது
அதான் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு கேட்டால் சேகர் அண்ணா அடிக்கிறாருண்ணா.
அப்படியா?
ஆமாம் ஆமாண்ணா, தலைவர் என்ற பேருக்கு இன்னைக்கு தானே வேலை செய்கிறாரு.
எல்லாத்தையுமே.
ஓஹோ,
நல்லா தொண்டனையே வேலை வாங்கி வாங்கிட்டு இருந்தாரு.
மிளகு ஜீரகம் அடிக்கிறேன்ப்பா.
சரிண்ணா.
மிளகு, ஜீரகம், சோம்பு.
சோம்பு.
கையண்ணா
ம்
செம்மையாக நினச்சிட்டேண்ணா.
ம்
ஏ சென்றாய் நினச்சி போட்டு இடிக்கிற போல இருக்குதே.
ம் உன் நினச்சி ரெண்டு குத்து குத்துனா தானே மயுது.
ஏமாம், அவர் இடிக்காத இடியா இது மட்டுமா இடிக்கிறாரு?
எஸ். ஆ
பஸ்ஸு ட்ரெயின் எல்லாம் இடிச்சாருன்னா அப்படிதான் இருக்கும்.
ஊற்றுறீங்க.
மசாலா ரெடி பண்ண போகிறோண்ணா. இப்போ வந்து செக்கெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய்.
கருவேப்பிலைண்ணா,
கருவேப்பிலை.
வேப்பிள்ளை
பூண்டுண்ணா,
எண்ணெயில் பூண்டு போட்டு ஒன்றும் பாதியமாக அடித்த பூண்டு இல்லையா?
ஒன்றும் பாதியமாக இடித்த பூண்டு, இஞ்சிண்ணா.
இஞ்சி போடுங்க. அடுத்து தக்காளி வச்சுட்டு உட்காந்துருக்காரு. வெங்காயம் போடலையா?
இல்லைண்ணா, இப்போ நம்ம வந்து தக்காளி தான் சேர்க்க போகிறோண்ணா.
ஏன்
இதோட மசாலாவே வித்தியாசமாக இருக்கும்ண்ணா. எல்லாருமே பொரியலுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வெங்காயம் போட்டு தக்காளி போடுவாங்க. நம்ம தக்காளி போட்டு அதுக்கு அதுக்கப்புறம் முருங்காயை போட்டு வேக வச்சுட்டு அந்த வெங்காயத்தை என்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு அப்புறம் பார்க்கலாம்ண்ணா. முருங்கைக்காய் போடுறேண்ணா.
அதான் போட்டுட்ருக்க.
அஞ்சு பேருக்கு போதுமான முருங்கைக்காய்.
அஞ்சு பேர் இருக்காது. இல்லையங்க அப்பா. என்ன பொடி நீங்கள் முருங்கைக்காய் பொடி வருவல் நீங்கள்?
இப்போ அந்த பொடி தான் ரெடி ஆகிட்டு இருக்கலாண்ணா. சேகரன் இடிச்சுட்டு இருக்காருல்ல.
ஓ, அதான் அந்த பொடியா?
ஆமாங்கண்ணா.
முருங்காய் பொடின்னாரு இல்லைண்ணா, நான் வேற முருங்காய் வந்து பொடி பொடியாக கட் பண்ணிட்டாருன்னு நினச்சிட்டான்.
ம், நானும் அப்படிதான் நினச்சேன்.
இப்போதைக்கே எந்த மசாலாவும் போடலண்ணா.
ம்,
இதுலேயே கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த எண்ணெயிலே வேகணும்ண்ணா முருங்கைக்காய். போது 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 போது.
ஊற்றுங்க, பிரச்சனை இல்லை.
இதில் வந்து ஒரு அரை வேக்காடு முருங்கைக்காய் வேகட்டும்ண்ணா. இப்போ இந்த முருங்கைக்காய் வந்து வேகிற டைமில் இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடும்ண்ணா. கல் உப்புண்ணா
முடியலம்மா. ம், அவ்வளோதான். சரி, அரிசி அது
ஆமாம்பா.
அருமையாக அடிக்குதியா.
வேறண்ணா எட்டே போயோ மூஞ்ச கொண்டாந்து மூஞ்ச கொண்டாந்து கிட்ட அரிசி இடிச்சிட்டேன். ம் அடுத்தது மிளகா.
அருமையாக இழுத்து கொண்டு யூடியூப்லேயே ஃபேமஸ் ஆகுது.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா நைஸாக இடிக்கணும்.
ம் போடு.
வீட்டில் பண்ணுறவங்க மிக்சியில் பவுட்ரு பண்ணி போட்டுக்கலாம்.
ம்
சத்தம் சத்தம் வருது பாரு, சத்தம் வராது என்ன
இடிச்சா சத்தம் தாண்டா வரும், மூஞ்சில் கிடச்சிரும். எட்டு ஓடி போயிடு.
சில்லி பேசுதானே அது.
Chilli flakes.
வெங்காயத்தில் மஞ்சத்தூள் போடுறேண்ணா,
சரிங்கண்ணா.
மஞ்சத்தூள் போடுறீங்களா?
அடுப்பில் வைக்காமலே போடுறீங்க.
மிளகு ஜீரகம் சோம்புண்ணா,
ஓ, இந்த வேற மாதிரி ஏதோ பண்ணுறாருப்பா.
தனியாண்ணா, கொத்தமல்லி, வரமல்லி
கொத்தமல்லி வர
தனியா தனியா வறு வறுத்தரிசி மாவு.
வர்ற மல்லி, வறுத்த அரிசிண்ணா,
பச்சை அரிசியா புழுங்கல் அரிசியா கேட்டேன்.
புழுங்கல் அரிசி, காஞ்ச மிளகாண்ணா, இடித்த காஞ்ச மிளகா.
வறுத்து இடிச்ச காஞ்ச மிளகா.
கண்டிப்பாக
போட்டோ எடுக்கல.
எப்படி கலர் என்ன?
சரி சரி, என்ன போடுறதா?
அவரு பாடுறது இல்லை, முருங்காயில சத்தம் வருது பாருண்ணா.
அரை வேக்காடு வந்திருக்கும்.
கேட்டடா
வா,
இப்போ சொல்லிட்டாங்க முருங்கா.
திறந்த உடனே முருங்கை வாசனை எவ்வளோ வாசனை வருது பாருண்ணா. அப்பா ஆளையே தூக்குதுற சாமியை.
அரை வேக்காடு வந்து முருங்காய் வந்துருக்குண்ணா. இப்போ இந்த பொடியும் வெங்காயமும் சேர்க்க போகிறோண்ணா.
போட்டு கொளுத்துறேன் பாரு. இப்படி கை கிண்ட முடியுமா அதை?
மசாலா, முருங்கைக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் கலந்து வேறு லெவல் பண்ணுறாரு ஆட்டுக்கு.
பச்சை வாடைன்றது வந்து இந்த மசாலாவில் இருக்காதுண்ணா, ஏன்னா எல்லாமே வறுத்துட்டோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இருந்துச்சுன்னா போதும்ண்ணா. இந்த மசாலாக்காக நான் கொஞ்சமாக தண்ணிண்ணா, இந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் தானே டைம்.
ஓ, அது ஃபோட்டோ எடுக்கணுன்றாரு.
நீ குறைச்சி வைக்கணும்.
எத்தனை மச்சான்?
எடுத்துடலாண்ணா. தண்ணியெல்லாம் சுண்டிச்சு பாருங்க.
ஆமாம், ஒன்றுமே இல்லையா?
முருங்கைக்காய் பொடி வறுவல் ரெடி ஆயிடுச்சுண்ணா.
பொடி வறுவல் இதுதானா?
ஆமாங்கண்ணா. எப்படி
ஆ ஓ.
ஏ சாப்பாட்டிலே வைங்கண்ணா, அப்படியே பசஞ்சுக்கிறேன்ட்டார்.
நான் பார்த்துக்கிறேன். கூச்சப்படாத அள்ளி வைண்ணா.
முருங்கைக்காய் முருங்கைக்காய் தான்.
KK food travel சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம